தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணிமுடையார்
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். இன்று நான் இருப்பது நீர்கொழும்பு கடற்கரை தெருவிலே இருக்கக்கூடிய இரண்டு பிரதான கோயில்களிலே விசேட பூஜைகள் நடைபெற்று கொண்டிருக்கின்றன. அது தொடர்பான காட்சிகளை நாங்கள் இனி பார்ப்போம்.
ஈஸ்வராய நமோ நமஹம் கைலாசநாத பரமேஸ்வராய நமஹ மகண்டம் மோஷதாம்ராக்கேன சதியரத்னம் மீனாட்சி சுந்தரேஸ்வராய நமோ நமஹம் தியாகி சாருச்சந்திராபதம் சம் ரத்னாகல்போஜலாங்கம் பரசுமிருகவாரம் பீதேகஸ்தம் பிரசன்னம் பத்மாசினம் ச தாம்ராசம் தமமரகணை வியாக்ரகபிம் வசானம் விஸ்வாத்யம் விஸ்வவந்தியம் நிகிலபயகரம் பஞ்சவக்ரம் திரிலோச்சனம் ஓம் சிவகேசாய நமகாம் ஓம் சிதம்பரேசாய நமகாம் ஓம் சிவாய நமகாம் ஓம் மகேஸ்வராய நமகாம் ஓம் சம்பவே நமகாம் ஓம்.
எல்லாம் வல்ல விநாயகர் சித்தி விநாயகர் பெருமானுடைய திருவருட் கடாட்சத்தினாலே இந்த தீபாவளி நன்னாளிலே இந்த ஆலயத்திலே இருந்து கிருபாச்சாரியாராகிய கிருபாகர குருக்கள் உங்கள் எல்லோருக்கும் சித்தி விநாயகர் ஆலய பிரதான சிவாச்சாரியாராகவும் ஆலயத்தின் ஆனந்த சாட்சியாராகவும் இருந்து உங்கள் எல்லோருக்கும் இந்த இனிய நன்னாளிலே மங்களகரமான மகிழ்ச்சிகரமான இன்பம் பொங்குகின்ற தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இன்றைய தினம் மாத்திரமல்லாமல் எல்லா நாட்களுமே நமக்கு தீபாவளி நாட்களாக இருக்க வேண்டும். மிக முக்கியமாக இந்த பெருநாள் காலங்களிலே வழமையாக இந்து தர்மத்திலே சனாதன தர்மத்திலே வலியுறுத்தப்படுகின்ற தர்மங்களை எல்லாம் நாம் கண்டிப்பாக செய்ய வேண்டும். அந்த தர்மங்களிலே இறைவனை வழிபாடு செய்தல், அதே மாதிரியாக குருவை வழிபாடு செய்தல், மாதா பிதாவை அம்மா அப்பாவை வழிபாடு செய்தல், பெரியோர்களை மதித்தல், அதே மாதிரியாக சக மனிதர்களை மனிதர்கள் மதித்தல், அந்த மனிதர்களுடைய மனித நேயத்தை பாதுகாத்தல், அதே மாதிரியாக எல்லா விதமான குரு மாதா பிதா குரு தெய்வம் என்கின்ற அடிப்படையிலே இந்த பஞ்ச பூதங்களையும் பிரபஞ்சங்களையும் எமது சனாதன தர்மத்திலே சொல்லப்பட்ட வகையிலே நாம் பாதுகாக்க வேண்டும். இந்த வகையிலே இந்த இந்து மதத்திலே வருகின்ற இந்த ஒவ்வொரு விழாக்களும் இவை எல்லாவற்றையும் வலியுறுத்துகின்றன. ஆகவே இப்படியான இந்த மங்களகரமான நாளிலே எல்லோரும் மகிழ்ச்சிகரமாகவும் மங்களகரமாகவும் எல்லாவித இன்பங்களோடும் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்வதோடு, இலங்கை வாழ் நாட்டில் மாத்திரமல்லாமல் எல்லா நாட்டிலேயும் இருக்கின்ற எல்லோரும், எல்லா மனிதர்களும், எல்லா மதத்தினரும் எல்லோரும் மேலும் மேலும் பரிபூரணமான திருவருள் கடாட்சத்தோடும் இந்த இலங்கையிலே சுபீட்சமான நிலைமைகளோடு மங்களகரமாகவும் எல்லா மக்களும் ஆன்மீக ஒற்றுமையோடு ஆன்மீக புரிந்துணர்வோடு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இங்கு இருக்கின்ற எல்லோருக்கும் மங்களகரமான மகிழ்ச்சிகரமான இன்பம் பொங்குகின்ற நல் தீபாவளி நல்வாழ்த்துக்களை ஆலய சார்பாகவும் இங்கு வேலை செய்கின்ற ஊழியர்கள் சார்பாகவும் சிவாச்சாரியார்கள் சார்பாகவும் பக்தர்கள் சார்பாகவும் உங்கள் எல்லோருக்கும் மனங்கனிந்த இன்பம் பொங்குகின்ற தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.
நீர்கொழும்பு கடற்கரை தெரு சித்தி விநாயகர் ஆலயத்திலே இன்று சிவஸ்ரீ கிருபாகர குருக்கள் தலைமையிலே தீபாவளி விசேட பூஜைகள் காலை வேளையில் இடம்பெற்றன. அதிக எண்ணிக்கையான பக்தர்கள் கலந்து கொண்டனர். அதே போன்று கடற்கரை தெருவிலே இருக்கக்கூடிய இன்னொரு பிரசித்தமான கோயில்தான் ஸ்ரீ சிங்கம்மா காளியம்மன் கோயில். இந்த கோயிலிலே பரமேஸ்வர குருக்கள் தலைமையிலே விசேட பூஜைகள் இடம்பெற்றன. அது தொடர்பான காட்சிகளையும் நாங்கள் பார்ப்போம்.
தெய்வ கூத்துகந்தாயை தொண்டனே விளம்புமா விளம்பு. ஆரார் வந்தார் அமரர் குலாத்தில் அணியுடையார் இறைவா. நாராயணனோடு நான் முகநங்கி இரவியும் இந்திரனும் தேரார் வீதியில் தேவர் குழாங்கள் திசையனைத்தும் நிறைந்தே பாரார் புகழ் பாடியும் ஆடியும் பல்லாண்டு கூறுதுமே.
நண்பர்கள் அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திக்கும் வரை விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.